இன்றைய வார்த்தை எபிரேருக்கு எழுதிய திருமுகம் பிரிவு ஒன்று வசனங்கள் ஒன்று தொடக்கம் வரை பலமுறை பல வகைகளில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக தம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விருதி நாள்களில் தம் மகன் வழியாக நம்மிடம் பேசியுள்ளார் இவரை எல்லாவற்றிற்கும் உரிமையாளராக்கினார் இவர் வழியாக உலகங்களை படைத்தார் கடவுளுடைய மாட்சியின் சுடரொளியாகவும் அவருடைய இயல்பின் அச்சுப்பதிவாகவும் விளங்கும் இவர் தம் வல்லமை மிக்க சொல்லால் எல்லாவற்றையும் தாங்கி நடத்துகிறார் மக்களை பாவங்களிலிருந்து தூய்மைப்படுத்திய பின் விண்ணகத்தில் இவர் பெருமை மிக்க கடவுளின் வலப்பக்கத்தில் வீற்றிருக்கின்றார் இவ்வாறு இறைமகன் வானதூதரை விட சிறந்ததொரு பெயரை உரிமை பெற்றார் அந்நிலைக்கு ஏற்ப அவர்களை விட இவர் மேன்மை அடைந்தார் ஏனெனில் கடவுள் வானதூதரிடம் எவரிடமாவது நீ என் மைந்தர் இன்று நான் உம்மை பெற்றெடுத்தேன் என்றும் நான் அவருக்கு தந்தையாயிருப்பேன் அவர் எனக்கு மகனாயிருப்பார் என்றும் எப்போதாவது கூறியதுண்டா மேலும் அவர் தம் முதற் பேரானை இவரை உலகிற்கு அனுப்பிய போது கடவுளின் தூதர் அனைவரும் அவரை வழிபடுவார்களாக என்றார் மாற்கு நற்செய்தி அதிகாரம் ஒன்று திருவசனங்கள் பதினான்கு தொடக்கம் இருபது வரை யோவான் கைது செய்யப்பட்ட பின் கடவுளின் நற்செய்தியை கொண்டே இயேசு கலிலேயாவிற்கு வந்தார் காலம் நிறைவேறிவிட்டது இரையாட்சி நெருங்கி வந்துவிட்டது மனம் மாறி நற்செய்தியை நம்புங்கள் என்று அவர் கூறினார் அவர் கலிலேய கடலோரமாய் சென்றபோது சீமோனையும் அவர் சகோதரரான அந்திரேயாவையும் கண்டார் மீனவர்களான அவர்கள் கடலில் வலை வீசி கொண்டிருந்தார்கள் இயேசு அவர்களை பார்த்து என் பின்னே வாருங்கள் நான் உங்களை மனிதரை பிடிப்பவராக்குவேன் என்றார் உடனே அவர்கள் வலைகளை விட்டுவிட்டு அவரை பின்பற்றினார்கள் பின்னர் சற்று அப்பால் சென்றபோது செபதையுவின் மகன் யாக்கோபையும் அவர் சகோதரரான யோவானையும் இயேசு கண்டார் அவர்கள் படகில் வலைகளை பழுது பார்த்துக் கொண்டிருந்தார்கள் உடனே இயேசு அவர்களையும் அழைத்தார் அவர்களும் தங்கள் தந்தை சிபதேவை கூலியாளர்களோடு படகில் விட்டுவிட்டு அவர் பின் சென்றார்கள்